அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகத்துல ஆண்டவரே பரிபூரண ஆனந்தமும் நித்திய பேரின்பமும் உண்டு என்று சொல்லப்பட்டபடி ஆண்டவரே நீர் எங்களை ஆண்டவரே பேரின்பத்தால் நிறைத்து ஆண்டவரே உம்மை அண்ட் அறிகிற அறிவில வளர்ந்து உமக்காய் கனி கொடுக்க கர்த்தர் எங்களுக்கு இந்த காலை வேளையில கிருபைகளை தந்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோவான் பதினைந்தாவது அதிகாரம். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்கார் தோட்டக்காரர். நான் அப்படின்றது இந்த யோவான் சுவிசேஷத்துல இயேசு கிறிஸ்து ஏழு முறை தன்னை பத்தி சொல்லியிருக்காங்க. அதுல ஏழாவது இதுதான் நான் மெய்யான திராட்சை செடி அப்படின்னு சொல்றது. பிதா வந்து திராட்சை தோட்டத்துக்கு சொந்தக்காரர். அந்த என்னில் கனி கொடாத கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். இப்ப செடி வந்து மண்ணோட இருக்கு, கொடி வந்து படர்ந்து ஒரு மேல இருக்கு. இந்த கொடி வந்து செடியோட சேர்ந்து இருக்கும்போது அது கனி கொடுக்கும். கனி கொடுக்கலைன்னா அந்த கொடியை என்ன செஞ்சிருவாங்கன்னா அந்த செடியை விட்டு வெட்டி அறுத்து தூக்கி போட்டுருவாங்க. ஆனா அந்த இதுல செடியில அந்த கொடியில தான் கனி இருக்கும். அந்த கனி வந்து கொடுக்கிற கொடியா இருந்துச்சுன்னா அது நிறைய கனி கொடுக்கணும்னா அதை சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணும்போது அது வந்து அதிகமான கனிகளை கொடுக்கும். நம்மளும் ஆண்டவருக்கு பிரியமான கனிகளை கொடுக்கிறவங்களா நம்மளோட வாழ்க்கை இருக்கணும். அப்ப ஆண்டவர் நம்மளை சுத்தம் செய்து நம்மளை வந்து கனி கொடுக்கும்படி செய்கிறார். அதை சுத்தம் பண்ணுகிறார். அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நம்மளை வந்து தேவன் வந்து சுத்திகரிக்கிறார். எதற்காகனா நம்ம பயனுள்ள வாழ்க்கை வாழும்படியா, மற்றவர்களுக்கு பிரயோஜனம் இருக்கும்படியா ஆண்டவர் வந்து நம்ம கனி கொடுக்கும்படியா எதிர்பார்க்கிறாங்க. ஆவிக்குரிய கனிகளை குறித்து கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம். அந்த கனிகள் எல்லாம் நம்ம நம்மளோட வாழ்க்கையில காணப்படணும். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்ட கனிகளை நம்ம கொடுக்கிறவங்களா, கனி கொடுக்கிறவங்களா இருக்கணும்.
நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாயிருக்கிறீர்கள். இயேசு சொன்ன வசனங்கள் வசனங்கள் நமக்குள்ள அவருடைய உபதேசங்கள் எல்லாம் நமக்குள்ள ஒரு சுத்திகரிப்பை, சீசர்களுக்குள்ள சுத்திகரிப்பை உண்டாக்குச்சு அப்படின்னு. நீங்கள் இப்பொழுதே சுத்தமாய் இருக்கிறீர்கள். வேத வசனம் வந்து நமக்குள்ள சுத்திகரிப்பை உண்டாக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. யோவான் பதினேழு பதினேழுல சொல்லியிருக்கு, ஆஹ் உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப வேத வசனம் வந்து நமக்கு ஒரு சுத்திகரிப்பை உண்டாக்குது. வேத வசனத்தை வாசிக்க வாசிக்க அந்த வார்த்தைகள் வந்து நமக்குள்ள கிரியை செய்து நம்மளை சுத்திகரிக்குது. அப்ப சுத்திகரிக்கும் போது நம்ம கனி கொடுக்கிறவங்களா காணப்படுவோம். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். இயேசுல நம்ம நிலைத்திருக்கிறவங்களா இருக்கும்போது அவர் நமக்குள்ள நிலைத்திருப்பார். அவருக்குள்ள நிலைத்திருக்கிறது அப்படின்னா அவரை விசுவாசிக்கணும், அவரிடத்துல ஜெபம் பண்ணணும், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், அவரோடு இசைந்திருக்கணும், அது அவருடைய சித்தத்தை அறிந்து செயல்படுறவங்களா இருக்கணும். அப்படி அவரில் நம்ம நிலைத்திருக்கும் போது அவர் நம்மிலே நிலைத்திருப்பார். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல. இப்போ ஒரு கொடி இருக்கு, திராட்சை செடி இருக்கு. இந்த கொடி வந்து செடியோட இணைந்திருந்தா தான் அது வந்து கனி கொடுக்க முடியும். கொடி தனியா வந்துருச்சுன்னா செடியை விட்டு அது என்ன செஞ்சிடும்னா பட்டு போயிரும். அது மாதிரி நம்ம இயேசுல நிலைத்திருக்கும் போதுதான் நம்ம வாழ்க்கை கனி கொடுக்கிறதா இருக்க முடியும். நீங்களும் என்னில் நிற நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். இயேசுவோடு இணைந்திருக்கும் போது நாம அந்த கொடிக்கு தேவையான தண்ணி, சத்து ஆஹ் எல்லாமே வந்து உரம் எல்லாமே அந்த செடியில இருந்து தான் வருது. கொடிக்கு வரும்போது இது நல்லா பலன் பலன் கொடுக்கிறதா காணப்படுது. அது போல நம்மளும் இயேசுவோடு இணைந்திருக்கும் போது நமக்கு தேவையான ஞானம், பலன், சுகம், கிருபை இதெல்லாம் அவர் மூலமா நமக்கு வந்து நம்ம வாழ்க்கை வந்து கனி கொடுக்கிறதா காணப்படும். நம்மளா தனியா கனி கொடுக்க முடியாது.
இயேசுல நிலைத்திருக்கும் போது அவர் நம்மளை வந்து கனி கொடுக்கிறவங்களா மாற்றினார் மாற்றுகிறார். நமக்கு வந்து நற்குணம் உள்ளவர்களா மாற்றினார். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். செடியோடு கொடி வந்து இணைந்திருந்தா கனி கொடுக்கிறது போல நம்ம ஆண்டவர்ல இயேசுல நிலைத்திருக்கணும், அவர் நமக்குள்ள நிலைத்திருக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம மிகுந்த கனிகளை கொடுப்போம். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. நம்மளா எதையும் செய்யவே முடியாது. ஆண்டவரோட பலன், ஞானம், கிருபை, தயவு இதெல்லாம் இருந்தா தான் நம்ம வந்து செயல்பட முடியும். உன் எதை செய்தாலும் அவரோட பலத்தை வச்சு, அவரோட ஞானத்தை வச்சு, அவரோட கிருபையை வச்சு தான் செய்ய முடியும். ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியை போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். ஒரு கொடி வந்து செடியோட இல்லாம தனியா இருந்துச்சுன்னா பட்டு போயிடும். காஞ்சி போனதை எடுத்து, வேஸ்டா போனதை அந்த கொடியை எடுத்து எரிந்து போட்டுருவாங்க. அது வந்து தீயில போட்டு எரிச்சு போட்டுருவாங்க, வேஸ்டா போயிடும். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போம். அது மாதிரி நம்ம இயேசுல நிலைத்திராவிட்டால் நம்ம கனி கொடுக்க முடியாது, நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்க முடியாது, மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க முடியாது, வீணா போயிரும். நியாய தீர்ப்பு நாள் அன்று ஆஹ் கனி கொடாத கொடியெல்லாம் வெட்டுண்டு அக்கினியில போடப்பட்டது மாதிரி ஆஹ் நரகத்துக்கு போய் அழிவை நித்திய அக்கினியில போடப்படுவோம். அதனால நம்ம வாழ்க்கை வந்து கனியுள்ள வாழ்க்கையா இருக்கணும். ஆண்டவரோடு இயேசுவோடு இணைந்து அவர் நம்மிலும் நம்ம அவரிலும் நிலைத்திருந்து இப்படிப்பட்ட ஐக்கியத்துல இருந்து கனி கொடுக்கிறவர்களாய் இருந்தோமானால் அந்த நித்திய ஜீவனை நம்ம சுதந்திரித்துக் கொள்வோம். இல்லைன்னா நித்திய அரண அக்கினியில போடப்படுவோம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால், நம்ம இயேசுல நிலைத்திருக்கணும். ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரோடு ஐக்கியப்படும் போது நம்ம அவர்ல நிலைத்திருக்கிறோம். அவருடைய வார்த்தை நம்மள நிலைத்திருக்கணும். அந்த வார்த்தைகள் நம்மள தங்கி இருந்து நமக்குள்ள கிரியை செய்து அந்த வார்த்தைகள் தான் நமக்குள்ள சுத்திகரிப்பை உண்டு பண்ணுது, நம்மளை வழி நடத்துகிறது அந்த வார்த்தை தான். அந்த வார்த்தை நமக்குள்ள நிலைத்திருக்கணும். அப்படி இருந்தா நீங்க கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இயேசுவோடு ஐக்கியப்பட்டவர்களா அவருடைய வசனம் நமக்குள்ள நிலைத்திருந்தா நம்ம என்ன ஜெபம் பண்றோமோ ஜெபம் வந்து கே அது உங்களுக்கு செய்யப்படும். எதை கேட்கிறோமோ அதை நம்ம பெற்றுக்கொள்றவங்களா இருப்போம். நம்ம அவருக்குள்ளேயும் அவர் வார்த்தை நமக்குள்ள நிலைத்திருந்தா நம்ம வந்து அவருடைய விருப்பம் என்ன, அவருடைய சித்தம் என்ன அப்படின்றத நல்லா அறிந்து கொள்ளுவோம். அப்ப நம்ம ஜெபம் வந்து வித்தியாசமா இருக்கும். ஆண்டவரை பிரியப்படுத்துறதா நம்ம ஜெபம் இருக்கும். அவர் சித்தத்தை அறிந்து ஜெபிக்கிறவர்களா இருப்போம். அப்ப அந்த ஜெபம் வந்து கேட்கப்படும். ஒன்னு யோவான் ஐந்து பதினாலுல நம்ம அவருடைய சித்தத்தின்படி நம்ம கேட்டோம்னா அந்த கேட்கறது எதுவோ அதை நம்ம பெற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அவர்ல நம்ம நிலைத்திருந்து அவ அவருடைய வார்த்தை நமக்குள்ள நிலைத்திருந்து நம்ம கனி கொடுக்கிறவங்களா இருக்கும்போது நம்ம வந் நம்மளோட ஜெபம் வந்து கேட்கப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார். நம்மளோட வாழ்க்கையில எப்படி திராட்சை கொடி வந்து கனிகளை கொடுக்குதோ அது போல நம்ம கனி கொடுக்கிறவர்களா இருந்தோம்னா, மிகுந்த கனிகளை கொடுத்தோம்னா நம்மள இருந்து நம்ம மூலம் ஆண்டவர் வந்து மகிமைப்படுவார். என் பிதா மகிமைப்படுவார். நம்மளை பார்க்கிற ஒவ்வொருவரும் இது ஆண்டவரோட பிள்ளை, அவங்க வந்து கரெக்டா நடக்கிறாங்க, அவங்க கிட்ட ஆவியின் கனிகள் வெளிப்படுது அப்படின்றத அறிந்து பிதாவை மகிமைப்படுத்துவாங்க. பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள். இயேசுவுக்கு சீஷராய் இருக்கணும்னா நம்ம மிகுந்த கனிகளை கொடுக்கிறவங்களாய் இருக்கணும். அப்ப நம்ம அவருடைய சீஷர்களாய் இருப்போம். பிதா நம்ம மூலம் மகிமைப்படுவார். நம்மளும் இயேசுவுக்கு சீஷர்களா அவரை பின் செல்கிறவர்களாய் இருப்போம். பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன். பிதா இயேசுவை எப்படி அன்பு செலுத்துறாரோ அதை போல சீஷர்களையும் இயேசு நேசித்தார். இங்க வந்து சீஷர்களோட பேசுறத தான் நம்ம தியானித்து வர்றோம். நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். இயேசுவோட அன்புல நிலைத்திருக்கணும். அவருடைய அன்பு விலையேற பெற்றது. அவருடைய அன்பு மாசற்றது. அந்த அன்பை வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். தன்னையே பலியா ஒப்பு கொடுத்து நமக்காக தன்னுடைய ஜீவனையே ஒப்பு கொடுத்தார். அந்த அன்பு, அந்த அன்புல நம்மளும் நிலைத்திருக்கணும். நான் என் பிதாவின் கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல. எப்படி அன்புல நிலைத்திருக்கிறது? பிதாவோட கற்பனையை கை கொண்டு, பிதா என்ன சொல்றாரோ அதெல்லாம் கேட்டு அப்படியே கீழ்ப்படிந்து இருந்தது போல, அவருடைய அன்புல நிலைத்திருந்தது போல, நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டால் கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். நம்மளும் இயேசுவோட கற்பனைகள் என்ன, அவர் என்ன நமக்கு கற்றுக் கொடுத்திருக்காரு அப்படின்றத அறிந்து வேத வசனத்தை வாசிக்கும் போது அவர் என்ன கற்பனைகளை சொல்லியிருக்காரு, என்ன வார்த்தைகளை சொல்லியிருக்காரு, வசனத்தின் மூலம் ஆண்டவர் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறாரு, அதை நம்ம கை கொள்ளும் போது நம்ம அவருடைய அன்புல நிலைத்திருக்கிறவங்களா இருக்கிறோம். அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, அவர் திராட்சை செடி, நம்ம கொடிகள். நம்ம கனி கொடுத்தோம்னா கனி கொடுக்கும்படி அவர் சுத்தம் செய்கிறார். வேத வசனம் நமக்குள்ள சுத்திகரிப்பை உண்டாக்குது. நம்ம அவர்ல நிலைத்திருக்கணும், அவர் நம்மள நம்மள நிலைத்திருக்கணும். எப்படி வந்து கொடி செடியோ செடியோட சேர்ந்து இணைந்து இருக்குதோ அப்பதான் கனி கொடுக்க முடியும். அதுபோல நம்ம இயேசுவோடு இணைந்து இருந்தா தான் நம்ம கனி கொடுக்க முடியும். அவர் இல்லாம நம்மளா கனி கொடுக்க முடியாது. எப்படி கொடி மட்டும் தனியா இருந்தாச்சுன்னா அது காஞ்சி போயிரும், அதை வெட்டி வேஸ்டா போயிரும், தீயில போட்டுருவாங்க. அது மாதிரி நம்ம இயேசுவோடு இணைந்து இல்லைன்னா நம்ம வாழ்க்கை கனியற்றதா இருந்துச்சுன்னா நியாய தீர்ப்பு நாள்ல நம்ம வந்து அக்கினியில போடப்படுவோம், நித்திய அக்கினியில போடப்பட்டுருவோம். கனி கொடுக்கிறவங்களா இருந்தோம்னா ஆண்டவரோடு இயேசுவோடு இணைந்து இருக்கும் போது நம்ம வந்து கனி கொடுக்கிறவங்களா இருப்போம். அவர் இல்லாம நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. அவர் நம்மள நிலைத்திருக்கணும். அவருடைய வார்த்தை நம்ம அவரில் நிலைத்திருக்கணும். அவருடைய வார்த்தை நமக்குள்ள நிலைத்திருக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து எது கேட்டுக்கொள்றோமோ நம்ம ஜெபம் வந்து கேட்கப்படும். அப்படின்னா அவரோட விருப்பத்தை அறிந்து நம்ம ஜெபிக்கிறவங்களா இருப்போம். அவருடைய சித்தத்தை அறிந்து ஜெபிக்கிறவங்களா இருப்போம். அதனால நம்ம அவர்ல நிலைச்சிருக்கணும். அவருடைய வார்த்தை நமக்குள்ள நிலைத்திருக்கணும். நம்ம மிகுந்த கனிகளை கொடுக்கும்போது அதன் மூலம் பிதா மகிமைப்படுவார். நம்ம இயேசுவுக்கு சீஷர்களா இருப்போம். நம்மளுடைய வாழ்க்கையில இருந்து அன்பு, விசுவாசம், ஆஹ்.
நற்குணங்கள் இதெல்லாம் வெளிப்படும் போது, ஆவிக்குரிய கனிகள் வந்து வெளிப்படும் போது அதன் மூலம் பிதா வந்து மகிமைப்படுவார். நம்ம இயேசுவின் சீஷர்களா இருப்போம். எப்படி பிதா வந்து இயேசுவில் அன்பா இருக்கிறாரோ அது போல இயேசு நம்ம மேல அன்பா இருக்காங்க. நம்ம வந்து பிதாவோட கற்பனைகள் எல்லாம் இயேசு கை கொண்டது போல நம்மளும் ஏசப்பாவோட வார்த்தையில என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை அறிந்து கொண்டவர்களா, அத வந்து கை கொள்றவங்களா, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களா இருந்தோம்னா அவரோட அவருடைய அன்புல நம்ம நிலைத்திருக்கிறவங்களா இருப்போம் அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மிலே நிலைத்திருந்து நாங்க கனி கொடுக்கிறவர்களாய் காணப்பட எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்க. எங்கள் மூலம் உம்முடைய நாமம் மகிமைப்படணும். உமக்கு சீஷர்கள் என்று ஆண்டவரே காணப்படும்படியாய் எங்களுடைய வாழ்க்கை சாட்சியுள்ள வாழ்க்கையாய் இருக்க கிருபை செய்யுங்க. என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறீர். உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே உம்மிலே நிலைத்திருந்து உமக்காய் கனி கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, உம்முடைய கற்பனைகளை அறிந்தவர்களாய் உம்முடைய வேத வசனத்தை ஒவ்வொரு நாளும் நாங்க கற்றுக்கொண்டு அந்த வார்த்தையின்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்குள்ளாய் நிலைத்திருந்து சுத்திகரிப்பை கட்டளையிட்டு உமக்காய் கனி கொடுக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தந்து வழி நடத்துங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் கரத்துல எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் ஆண்டவரே உம்மை விசுவாசித்து ரட்சிக்கப்பட கிருபை தாரும். நாங்களும் சுவிசேஷ பணியில எங்களால் இயன்றதை செய்ய பலன், கிருபை, ஞானம் தந்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். God bless you.